ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மார்னிங் vlog பார்க்கலாம். லாங் வீடியோவாகவே பார்த்துடலாம். மார்னிங் எழுந்ததுமே இட்லிக்கு மாவு எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்து அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு ஒரு பக்கம் காலையில் இட்லி ஊற்றிட்டேன். ஏன்னா இன்றைக்குமே அப்பா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிற ஒர்க் இருந்ததுனால ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லி ஊற்றி வச்சுட்டு பால் ஊற்றி ஒரு பக்கம் வச்சுட்டேன். இட்லி வந்து இந்த டைமும் நல்லா வந்தது. என்னன்னு தெரியல, உங்ககிட்ட நான் சொல்கிறதுனாலே என்னென்னு. இந்த டைம் நான் எத்தனை என்ன டம்ளர் ரேஷியோ போட்டேன்னா, ஒரு டம்ளரில் ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அந்த டம்ளர் நிறையா வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு அரைச்சேன். இட்லி நல்லாவே இருக்குது. அப்புறம் காலையில் காஃபி போட்டு ரிலாக்ஸாக போய் காஃபி குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் சட்னி அரைக்கிற வேலையை பார்த்தேன். இட்லி அதுக்குள்ளே வெந்திருந்தது. அதுக்கப்புறம் சட்னியுமே அரைச்சிட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் கடலை சட்னி தான் செஞ்சுருந்தேன். கடலையை நல்லா தோல் உரிச்சிட்டேன். இந்த முறம் வந்து லாஸ்ட் டைம் திருவிழாக்கு போயிருந்தேன்ல, அப்போ ரெண்டு முறம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் சிங்கிள் முறம் தான் நான் கேட்டேன். சிங்கிள் முறம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க முறம் விற்கிறவங்களே சொன்னாங்க. இது ஒரு டைம் அம்மா சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ரெண்டு முறமாகவே வாங்கின்னு வந்துட்டேன். வேர்க்கடலை சட்னிக்கு உப்பு, காஞ்ச மிளகா, புளி, அதுக்கப்புறம் பூண்டு ஒரு ரெண்டு பல் இது மட்டும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டுனா வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். இல்லை நம்ம புளி போடுறதுனால மதியம் கூட கெடாமல் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு கொடுத்துட்டு அந்த கேப்பில் இட்லியுமே வந்துருச்சுல, இட்லியுமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் மதிய சாப்பாட்டுக்கான வேலையே பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி அடிச்சிருந்தேன் மோர். எப்படின்னா, ஒரு ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, கைப்பிடி அளவுக்கு புதினா, காரம் வேணுன்றவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகா சேர்க்கல. இது கூட கல் உப்பு போட்டு தயிர், கெட்டி தயிர் போட்டு நல்லா அடிச்சிட்டேன். இன்றைக்கி சாப்பாடு வந்து வடை ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. இது வந்து க கஞ்சி, பச்சை பருப்பு, பூண்டெல்லாம் போட்டு கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் வடையை சுட்டு எடுத்துட்டேன். துவரம் பருப்பு கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி இருந்தால் வண்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வடை போட்டுடலான்ட்டு வடை போட்டாச்சு. இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு இந்த மசால் வடை காம்பினேஷன் நல்லாவே இருக்கும். நம்ம துவரம் பருப்பு போட்டு செய்கிறதுனால மதியம் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது செஞ்சிட்ருக்கிற கேப்பில் லெமன் ரைஸுமே தாளிச்சிட்டேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து கொஞ்சம், அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாமே போட்டு தான் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டு மிளகாவும் போட்டு நான் தாளிப்பேன். ஏன்னா பச்சை மிளகாவுக்கு வந்து ஒரு தனி வாசனை இருக்கும். அதனால் பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். இன்றைக்கி டியூஸ்டே வேறு, நான்வெஜ் சாப்பிட முடியாது அப்படின்னு. நாளைக்கு வேறு கிருத்திகை, நாளைக்கும் நான்வெஜ் கிடையாது. நாளைக்கு கிருத்திகைக்கு படைச்சிட்டு வியாழக்கிழமை பார்க்கணும். அப்புறம் நிறைய பேர் வந்து லஞ்ச் பாக்ஸ் கிஃப்ட்டுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்கன்றதை திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கீங்க. நான் ஆக்சுவலாக அது வந்து குழலி பாப்பாவோட பர்த்டே அன்றைக்கி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி சொல்ல முடியாமல் போயிடுச்சு. திடீர்னு நம்ம வெளியே கிளம்பிட்டோம்ல, அதனால் அன்றைக்கி சொல்ல முடியல. நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன்.
நம்ம டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்ல, அதுக்காக ஒரு சூப்பர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
நான் பர்சன்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டேன், நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஃபேஸ்புக்கில் புதுசாக வரவங்க வந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட் செய்கிறோன்னு கேட்டிருந்தீங்க.
அப்புறம் நான் இந்த பேக்கிங் வீடியோ வந்து டெய்லியும் போடாததுனால நிறைய பேர் நான் வந்து பண்ணுறேன்னா அப்படின்னே கேட்குறீங்க.
அவங்களுக்காக இந்த வீடியோ. நம்ம வந்து dry grapes, seeded grapes, black grapes பண்ணுறோம்.
நான் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கேன். ரெகுலராக வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க.
அப்புறம் எல்லோ கிரேப்ஸ் பண்ணுறோம்.
அதாவது என்னென்னா, நான் வீடியோலாம் போட்டு முடிச்சுட்டு நைட்டு தான் பேக் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் நட்ஸ் பண்ணுறோம். நட்ஸில் வந்து பாதாம், முந்திரி இது எல்லாமே ஃபஸ்ட் கிரேட் ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணுறோம்.
நைட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன்னா ஆஃப்டர்நூன் போல் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க கொரியர்லேருந்து நம்ம டேரெக்ட் டைப் வச்சுருக்கிறதுனால டேரெக்டாக வீட்டுக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
பாதாம், முந்திரி, அத்தி எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் பண்ணுறோம், ட்ரை கிரேப்ஸும் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தேன் நெல்லிக்காய் கூட பண்ணிகிட்ருக்கோம்.
அதாவது ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறதில்ல. இன்றைக்கி கூட பாருங்கள், அஞ்சு கிரேப்ஸ் வந்திருந்தது.
அப்புறம் மசாலா பொடியில் குழம்பு மசாலா பொடி, இட்லி பொடி, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறம் ரெண்டு மசாலா பொடி, நம்ம குழம்பு மசாலா பொடி, ரெண்டு முந்திரி, ஒரு சென்னாங்குனி பொடி, அதுக்கப்புறம் டேட்ஸு, இது எல்லாமே ஆர்டர் வந்தது.
அதோட ரேட் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் நம்மளோட ப்ராடக்ட்ஸ். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
டெய்லி போல் இப்படி போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
அப்புறம்.